விஜய் தம்பி வந்ததுல நான் என்னைக்கு எதிர்த்து சொல்ற ஆள் கிடையாது. நான் தான் சொன்னேன், ஒரு விஜயில ஓராயிரம் விஜய் வந்தா கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. அப்படி யாராவது நடத்திட்டாங்கன்னா அவர் நான் தெய்வமா வச்சு கும்பிடுவேன்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மாற்றம் கொண்டு வரணும், அது என்னால் முடியும், அதுக்காக எல்லாரும் தயாருங்க, 2026 தயாராக இருப்போம், களத்தில் சந்திப்போம், நம்ம வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஒவ்வொருவரும் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இடையில வந்து கமல் வந்திருந்தாரு, இப்போ இவர் விஜய் வந்திருக்காரு.
ம்
இது எப்படி பாக்குறீங்க? ஒவ்வொருத்தரும் வராங்களே தவிர இப்போ கமல் கூடி கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது விஜயோட வருகை எப்படி இருக்கும்
இது எப்படின்னா, புதுசா யாராவது வந்துடக்கூடாதுங்க. ஏற்கனவே திருடுறவங்க திருடிட்டு இருக்கணும். புதுசா ஒருத்தன் வந்து அதுக்கு முட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க, திட்டிகிட்டே இருப்பாங்க. யாராவது புதுசா ஒருத்தன் வந்துடக்கூடாது, ஒரு கட்சி ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு. இன்னும் பல நடிகர்கள் நீங்க எழுதி வச்சுங்க, நான் சொல்றேன். விஜய் தம்பி வந்ததுல நான் என்னைக்கு எதிர்த்து சொல்ற ஆள் கிடையாது. நான் தான் சொன்னேன், ஒரு விஜயில ஓராயிரம் விஜய் வந்தா கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. அப்படி யாராவது நடத்திட்டாங்கன்னா அவர் நான் தெய்வமா வச்சு கும்பிடுவேன். ஏன்னா அவங்க என்னென்ன நான் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு. ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்க எடுத்துக்கங்க, இந்த கடந்த இத்தனை ஆண்டு கால தேர்தல் அரசியல்ல வாக்குறுதி கொடுக்குறாங்க இல்லைங்களா? தேர்தல் நேரத்துல ஒரு ஒரு 500 பக்கத்துக்கு எழுதி மேடையில மேடை மேடையா படிப்பாங்க, வாயிலிருந்து வாக்குறுதியா கொடுப்பாங்க. ஸோ வாக்குறுதி கொடுத்த ஒரு ஒருத்தரும் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றலைங்கிறதுக்காக எந்த நீதிமன்றமும் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு தூக்கி உள்ள போட்டுடல. புரியுதா உங்களுக்கு? நம்பிக்கை, ஒருத்தனுடைய நம்பிக்கை மக்கள்கிட்ட ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், தப்பான தகவலை சொல்லி வாக்கு சேகரித்து ஆட்சிக்கு வந்தவங்க யாருமே தான் தப்பான வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு யாரும் கில்ட்டா நினைக்கவே இல்லை. ஸோ அதை போன்று என்னை போன்ற சாதாரண ஆட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆட்சி வராதா? அட சொன்னதை செஞ்சு இல்லையா, சொன்னதை செய்யுங்கப்பா, சொல்றீங்கல்ல, வெக்கமா இல்லை, அதே திரும்ப திரும்ப ஓட்டு கேட்டு வர்றீங்களே அப்படின்னா. இன்னைக்கு எப்படி அப்படி செஞ்சுட்டா இருந்த தம்பி யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டாங்கன்னா உண்மையாவுமே சொல்றேங்க, நெஞ்சில பச்சை குத்திக்கணும். உண்மையாவே அப்படி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கணும்னா எல்லா அடுத்த வர தலைமுறைக்கு இவங்கெல்லாம் ஒரு தலைவராக தெய்வமாக காட்சியளிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் சந்திக்கவே இல்லையா நாங்க?
அந்த நிலை தமிழகத்துக்கு வர வாய்ப்பு இருக்கா?
தெரியல சாமி, எனக்கு எல்லாரும் வரும் வருங்கிறாங்க. அது எப்படி சொல்றதுங்க, அது இது வரைக்கும் வந்த மாதிரி சரித்திரம் இல்லை.
சார்?
நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
அப்போ நீங்கள் அப்படி ஒரு மனுஷனை பார்க்குறீங்க. விஜயகாந்துக்கு தமிழகம் எங்குமே கொண்டாடிச்சு, அவரோட இறப்பை வந்து ஒரு பேரிழப்பாக இருந்தது.
ம்.
அது எப்பவுமேங்க நம்மளால வந்து இப்போ விஜயகாந்த் சார் மாபெரும் மரியாதைக்குரிய ஒரு நபர், அவர் நல்ல மனுஷன். அது சினிமா அல்லாத ரோட்ல எங்க போய் யாரை பார்த்தாலும் நல்ல மனுஷங்கிறத தவிர எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து சொல்லுவாங்க. அது அவருடைய குணம், அவருடைய மனசு. ஆனா அரசியலுக்கு வரும்போது பாத்தீங்களா, இப்ப நான் ஒரு கட்சியில இருப்பேன், நீங்க ஒரு கட்சியில இருப்பீங்க, அவர் ஒரு கட்சியில இருப்பாரு, அவர் ஒரு கட்சியில இருப்பாரு. தான் சார்ந்த கட்சிகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்ல கட்சி ஆரம்பிச்சா கூட நம்ம அந்த கட்சியில இருந்துட்டோமே, வேற வழி இல்லையாங்கிறதுக்காக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து வர்ற நல்லவனையும் அவங்க முட்டாளாக்கி, இது நான் நீங்க பார்த்துருப்பீங்க விஜயகாந்த் சார் எவ்வளவு கஷ்டமாக்கி அவர் அது அழிச்சிருவாங்க, வாழ்க்கையை அஸ்தமனம் பண்ணிடுவாங்க. இதுதான் நம்ம ஊர்ல இப்ப நடக்குது. அதே போல யார் வந்தாலும் அதைத்தான் செய்வாங்க. இவங்க தனிப்பட்ட தாக்குதல், அவங்க குடும்பத்தை பத்தி பேசுறது, அவனுடைய தனிப்பட்ட வன்மத்தை சொல்றது, அவங்க சாதியை பத்தி விமர்சிக்கிறது, அவனுடைய மதத்தை பத்தி விமர்சிக்கிறது, இதுதான் இன்னைக்கு அரசியலா இருக்கு. சாதி மதம் தான் இப்ப பிசினஸ் இன்னைக்கு. அதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு அரசியலா இருக்கு. ஸோ அதனால விஜயகாந்த் மட்டும் இல்லை. சொல்லுங்க
இப்படி வர்றவங்க
விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தனாலதான் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க.
சார். உண்மையாமே எனக்கு நான் அவருடைய ஹெல்த்தும் உடல்நிலை நல்லா இருந்ததுன்னா விஜயகாந்த் ஸ்டில் ஃபைட் பண்ணிட்டே இருந்திருப்பாரு. அது எனக்கு அதை அவரை பத்தி சொல்ல தெரியல. அது உடல்நிலை வேறு, அரசியல் என்பது கொள்கை என்பது வேறு. அது உடல்நிலை என்பது ஒரு நாள்ல நடக்கிறது இருக்கலாம் சார், காலங்காலமாக இருந்துட்டு வந்தது இருக்கலாம். அது உண்மையாகவே அது இறைவனுக்கு தான் வெளிச்சம், அது எனக்கு தெரியல.
இந்த அரசியலுக்கு நல்லவர்களா வராங்க, வந்ததுக்கு அப்புறம் அவங்க மேல வன்மத்தை திணிச்சு பல்வேறு விதமாக விமர்சனங்களை பண்ணி அவங்கள வந்து மாத்திடுறாங்க அப்படின்றீங்க இல்லையா? அது யாரால் தூண்டிவிடப்படுகிறது? புதியவர்களை யார் மாத்துறா?
அதுதான் சொல்றேன் சார், இது அரசியல் மிகப்பெரிய ட்ரேடிங் சார். அரசியல் மிகப்பெரிய வியாபாரம் சார். நான் வந்து ஒரு காருக்கு டியூ கட்டணும்னா முக்கி முக்கி கட்ட வேண்டியதாக இருக்கும். மாதம் மாதம் ஒரு டியூ கட்டணும். இல்லை எத்தனையோ நீங்கள் இருக்கிறீங்க, வீட்டு வாடகை கட்டணும். தமிழ்நாட்டு இளைஞர்கள் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுனா கூட கையில் காசு கிடையாது யாருக்கு, அவ்வளோ வறுமையிலையும் வருத்தத்தில் இருக்காங்க. ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு 30 வருஷம் ஆகும், அது லோன் கட்டிகிட்டே வரும். ஒரு பைக் வாங்கினா அதுக்கு ஒரு லோன் கட்டிகிட்டே வரும். செல்ஃபோன் லோன், எல்லாமே லோன். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு எம்எல்ஏ கிட்டே ஒரு எனக்கு தெரியலைங்க, நீங்களே விசாரிச்சு பாருங்க, எல்லாத்துக்கிட்டையும் ஒரு 50,000 கோடி, 30,000 கோடி, 1 லட்சம் கோடி வரைக்கும் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நான் இன்னும் போய் பார்த்தது இல்லை. ஆனால் எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் வரும்போது சைக்கிளில் வந்தவன் இருக்கான், போஸ்ட் ஒட்டி வந்தவன் இருக்கான், ஒரு சாதாரண ஒரு கட்சியில ஜே ஜேன்னு வாழ்க வாழ்கன்னு கத்திட்டு வந்த ஆள் இருக்காரு. இன்னைக்கு பெரிய மந்திரியா இருக்கிறாங்க, பெரிய பொருளை எங்கேயும் அவங்க வேலைக்கு போனதே கிடையாது. ஒரு எம்எல்ஏவோட மந்திரியோட சம்பளம் என்னன்னு நம்மளுக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு எல்லாரும் சூப்பரா இருக்கிறாங்கல்ல. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நான் ஒரு நல்லவனா இருக்கேன், இல்லை நீங்க ஒரு நல்லவனா இருக்கீங்கன்னு அரசியலுக்குள்ள வந்தீங்கன்னா அவனுக்கு அது பிடிக்குமா? பிடிக்குமா சொல்லுங்க? ஏன்னா அது ஒரு இதை வந்து ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் வந்து ஒரு கடைங்க, அரசியல் கடை. அது இப்ப அரசியல் கடையாக்கி வச்சுட்டாங்க. அரசியல் என்பது ஒரு கடை. அதை யாராவது எதிர்த்தாப்புல ஒரு கடை போட வந்துட்டான் அடடா அப்படின்னா அவனை எப்படி காலி பண்ணலான்னு தான் பாக்குறாங்க. புரியுதுங்களா? இவங்க மட்டும்தான் நல்லவனா இருக்கணும், இவங்க மட்டும்தான் சாதியை வித்து பொழைக்கணும், இவங்க மட்டும்தான் மதத்தை வித்து பொழைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நல்லவன் யாராவது வந்துட்டான்னா அவனை இந்த லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க. ஒன்றும் கூட்டணியில சேர்த்துருவாங்க, இல்லைன்னா அவன் மேல ஒரு சாக்கடையை மேல ஊத்தி தனி மனித வன்மத்தை சொல்லி அவனை சமுதாயத்துல அழிச்சிருவாங்க அவங்க. ஸோ அதனால அது மாய மந்திரம் தான், யாராவது ஒரு நல்லவங்க வர்றது அப்படிங்கிறது.
இந்த கலை கலாச்சார பாதுகாப்பு அப்படின்றது சம்பந்தமா உங்களுடைய குரல் தொடர்ந்து ஒலிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ அதனுடைய அந்த பாதை எந்த அளவுக்கு போயிருக்குது? அடுத்த கட்டமா அதுல என்ன பண்ண போறீங்க?
சார் கண்டிப்பாக தினந்தோறும் நான் மக்களை தினந்தோறும் முடிந்தவரை ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு போகிறேன், நிறைய இடத்துல பார்க்குறேன், நிறைய பள்ளி கல்லூரிகளில் இந்த கலை கலாச்சார பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய மாணவர்களோடு பேசுகிறேன். நிறைய இடத்துக்கு இதை பற்றி நான் நிறைய சொல்கிறேங்க.
அதாவது நம்மளால முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா நமக்கு பெரிய பலமோ இதில் எந்த எதிர்பார்ப்புமோ எந்த ஏமாற்றமும் எனக்கு வாழ்க்கையில் கிடையாது. நம்ம 4 குழந்தைகளை பார்க்குறோம், அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா படிக்கிற பசங்க ஒரு ஹாஸ்டலுக்கு வெளியே பாருங்க, எத்தனை பாட்டில் கிடக்குது கீழே, மனசு வருத்தமாக இருக்குது. ஒரு ஒரு கல்லூரி ஹாஸ்டலுக்கு வெளியவும் எவ்வளோ ஒரு போதை வஸ்துகள் கிடக்குது, கஷ்டமாக இருக்குது.